ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாத்த திரைப்படத்தில் ரஜினிகாந்துடன் நடிக்க ஆசைப்பட்டு நடிகை கீர்த்தி சுரேஷ் நிராகரித்த இரண்டு பிளாக்பஸ்டர் ஹிட் பட வாய்ப்புகள் பற்றி பார்க்கலாம். தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் கீர்த்தி சுரேஷ். இதுவரை ஹாலிவுட், டோலிவுட்டில் கலக்கி வந்த அவர் தற்போது பாலிவுட்டிற்கு சென்றுவிட்டார். அங்கு அட்லி தயாரிப்பில் உருவாகும் பேபிஜான் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இது அட்லி இயக்கத்தில் தமிழில் விஜய் நடித்து பிளாக்பஸ்டர் ஹிட்டான தெறி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இப்படத்தில் ஹிந்தி நடிகர் வருண் தவானுக்கு ஜோடியாக நடிக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இது தவிர தமிழில் ரகுதாத்தா, ரிவால்டர் ரீட்டா போன்ற படங்களையும் கைவசம் வைத்துள்ள அவர் அவர் நடிப்பில் சைரன் என்கிற திரைப்படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படத்தில் ஜெயம் ரவியுடன் நடித்துள்ளார் கீர்த்தி சுரேஷ். அந்தோனி பாக்யராஜ் என்கிற புதுமுக இயக்குனர் இயக்கியுள்ளார். இப்படத்தில் போலீசாக நடித்திருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இப்படி ஹாலிவுட், பாலிவுட் என செம பிஸியான ஹீரோயினாக வலம் வரும் கீர்த்தி இரண்டு பிளாக்பஸ்டர் ஹிட் பட வாய்ப்புகளை நழுவ விட்டுள்ளார். நடிகை கீர்த்தி சுரேஷ் சிறுத்தை சிவா இயக்கிய அண்ணாத்த திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்துக்கு தங்கையாக நடித்திருந்தார். தேசிய விருது வென்ற கையோடு கீர்த்தி சுரேஷ் நடித்த படம் இது என்பதால் இதற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இதில் கீர்த்தி சுரேஷ் மட்டுமின்றி நயன்தாரா, மீனா, குஷ்பு, சூரி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தும் இப்படம் அட்டர் பிளாப் ஆனது. இந்த படத்தில் நடிக்க ஆசைப்பட்டு தன் இரண்டு பிரம்மாண்ட வெற்றி பட வாய்ப்புகளை மிஸ் பண்ணியுள்ளார் கீர்த்தி. அதில் ஒன்று மணிரத்னத்தின் மாஸ்டர் பீஸ் படமான பொன்னியின் செல்வன். இப்படத்தில் த்ரிஷா நடித்திருந்த குந்தவை கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்க கமிட் ஆனது கீர்த்தி தான். அண்ணாத்த படத்திற்கு கால்ஷீட் கொடுத்து விட்டதால் அவர் நடிக்க மறுத்துவிட்டார். அதனால் அந்த வாய்ப்பு த்ரிஷாவுக்கு சென்றுவிட்டது. அதேபோல் அண்ணாத்த படத்துக்காக கீர்த்தி சுரேஷ் நிராகரித்த மற்றொரு படம் ஷியாம் சிங்காராய். இப்படத்தில் சாய் பல்லவி நடித்த கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷை தான் நடிக்க அணுகினார்களாம். ஆனால் கால்ஷீட் இல்லாததால் அவர் நோ சொல்லிவிட்டார். இப்படமும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டானது.